அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கடந்த சில ஆண்டுகளாக பிபிஓ துறையில் ஏ ஐ பெரிய அளவிலான மாற்றங்களை கொண்டு வந்து விட்டது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் அதன் மூலம் உருவாக்கப்படும் ஏஜெண்டுகள் பிபிஓ வேலைகளை செய்ய தொடங்கிவிட்டன. இப்படி அனைத்து துறைகளிலும் ஜெனரேட்டிவ் ஏ ஐ இன் தாக்கத்தை நம்மால் உணர முடிகிறது. இப்படி தான் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த கிளார்னா என்ற ஃபின்டெக் நிறுவனமும் தங்கள் நிறுவனத்தில் மனிதர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அதற்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வந்தது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் இந்த நிறுவனம் சுமார் எழுநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அதற்கு பதிலாக ஏ ஐ அடிப்படையிலான தொழில்நுட்பங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது. சாட் ஜிபிடியின் உரிமையாளரான ஓபன் ஏ ஐ நிறுவனத்துடன் கூட்டு ஒப்பந்தம் செய்து தங்கள் நிறுவன பணிகளை ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் ஒருங்கிணைத்தது. ஆனால் கிளார்னா நிறுவனம் அது தவறு என்பதை தற்போது உணர்ந்துள்ளது. முன்னதாக ஏ ஐ தொழில்நுட்பங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து மனிதர்களை பணி நீக்கம் செய்ததன் மூலம் தங்கள் நிறுவனத்தின் செயல்பாட்டு செலவினங்கள் குறையும் என்றும் செயல்திறன் அதிகரிக்கும் என்றும் கிளார்னா நிறுவனம் அறி. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் நிறுவனம் மனிதர்களை பணிக்கு அமர்த்துவதையே முழுமையாக நிறுத்திக் கொண்டது. முழுக்க முழுக்க ஜெனரேட்டிவ் ஏ ஐ அடிப்படையிலான தொழில்நுட்பங்கள் மூலம் மொழிமாற்றம் செய்வது, தரவுகளை பகுப்பாய்வு செய்வது உள்ளிட்ட பணிகளையும் மேற்கொண்டு வந்தது. இந்த சமயத்தில் தான் கிளார்னா நிறுவனம் தங்கள் நிறுவனத்தில் எழுநூறு மனிதர்கள் செய்யக்கூடிய வேலையை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களே மேற்கொள்கின்றன என பெருமையாக தெரிவித்தது. இந்த சூழலில் கிளார்னா நிறுவனம் திடீரென தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறது. அதாவது முழுக்க முழுக்க ஏ ஐ தொழில்நுட்பங்களை சார்ந்து தங்களுடைய பணிகளை மாற்றி அமைத்தது தங்கள் நிறுவனத்தின் சேவை தரத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறியிருக்கிறது. ஒரு தளத்திற்கு பேட்டி அளித்திருக்கும் கிளார்னா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான செபாஸ்டியன், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் செலவுகள் குறைகிறது என்பதுதான். ஆனால் ஏ ஐ தொழில்நுட்பங்களின் சேவை தரம் மனிதர்களுக்கு நிகரானதாக இல்லை என்பதை நாங்கள் இப்போது உணர்ந்து விட்டோம் என கூறியிருக்கிறார். குறிப்பாக வாடிக்கையாளர் சேவை பணிகளில் மனிதர்களை மனிதர்களை நியமிப்பது தான் நிறுவனத்திற்கு நல்ல பெயரை வாங்கித் தந்திருக்கிறது என குறிப்பிடும் அவர், ஒரு பிராண்டாகவும் அல்லது ஒரு நிறுவனமாகவும் எங்களுடைய பார்வையில் பார்க்கும்போது மனிதர்களுடன் கலந்துரையாட கண்டிப்பாக மனிதர்கள் தான் தேவை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.